அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 50 டேஸ் 50 இஸ்லாமிக் சேலஞ்சில் இன்னையோட டே 35ஆக இருக்குதுங்க. இன்றைய தினத்தில் பார்க்க போவது, நாம் யோசிக்காமல் பேசின ஒரே விஷயத்துக்காக, ஒரு சொல்லுக்காக 70 வருடம் நரகத்தில் போடப்படுவோம் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆமாங்க, உண்மையும் அதுதான். நாம் யோசிக்காமல் பல்வேறு நேரங்களில் பல்வேறு வார்த்தைகள் பேசுகிறோம். அதுக்காக நாம் சொர்க்கத்துக்கு போகாமல் நரகத்திற்கு செல்வோம். சஹீஹ் அல் புகாரிலும் இருக்குது, ஜாமியா திர்மிதியிலும் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யார் ஒருவர் அவர் யோசிக்காமல் வார்த்தைகளை பேசி விடுவாரோ அவர் இந்த உலகத்தில் கிழக்கிற்கும் மேற்கிற்கும் இடையே உள்ள தூரம் அளவிற்கு நரகத்தில் போடப்படுவார் என்பதாக ஹதீஸ் கிதாப்களில் இருக்கிறது. ஆக இன்றைய சூழ்நிலையில் நாம் அப்படி என்ன பேசி விடுகிறோம் என்று யோசித்து பார்த்தால், நம்ம பேசலை, நீங்கள் வேலை செய்கிற இடத்துல ஒழுக்கமானவராக இருப்பீங்க, வீட்டில் ஒழுக்கமானவராக இருக்கீங்க. ஆனால் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், சோசியல் மீடியாக்கள் இன்று அதிகமான நம்ம நபர்கள் பயன்படுத்துகிறோம். அதில் கமாண்ட் செக்ஷன் ஒன்று இருக்குது, தெரியுங்களா? ஆமாம், அந்த கமாண்ட் செக்ஷனில் அல்லாஹு அக்பர், பார்க்க முடியாத அளவிற்கு கமாண்டுகளை தப்பு தப்புகளாக, தவறுதலாக, அல்லது ஒரு நல்ல விஷயம் செய்திருந்தாலோ, சின்ன ஒரு விஷயம் தான், ஒரு வீடியோ பார்க்குறோம், ஆனால் அதில் இருக்க கமாண்டில் போய் நம்ம இவ்வளோ பெரிய பாவத்தில் இருக்கோமான்னு தெரியாமே ஒவ்வொரு நாளைக்கும் நம்ம எவ்வளோ பெரிய பாவங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை கவனத்தில் நீங்கள் கொள்ளுங்கள் சகோதரர்களே. ஆக நாம் கமாண்டு செய்தால் நல்ல விதமாக நல்ல அபிப்பிராயம் உள்ள விஷயத்திற்கு கமாண்டு செய்யுங்கள். இல்லை என்று சொன்னால் அதை பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்து ஸ்டாப் செய்து கொள்ளுங்கள். இன்று யாரையும் நான் திட்டாமல் இருக்க வேண்டும், அவர்களை நோவினை தாராமல் இருக்க வேண்டும். அவர்களே நம்மை நோவினை படுத்தினால் கூட நாம் பொறுமையாக இருக்க வேண்டும் சகோதரர்களே. எனவே நான் கமாண்டில் மட்டும் குறிப்பாக கூறவில்லை, எல்லா விஷயத்திற்கும் சேர்த்து தான் நான் கூறுகிறேன். நாம் வேலை செய்யும் இடம் முதல் நம்முடைய வீடு வரை, நாம் படிக்கும் இடம் முதல் நாம் தொழுகும் இடம் வரை, நாம் பப்ளிக்காக செல்லும் மற்ற இடங்களில் கூட அனைத்து இடங்களிலும் அனைவர்களிடமும் மிகவும் மென்மையாக மிருதுவாக நடந்து கொள்ள வேண்டும். இன்னல்லாஹ் ரஹீகுன் யுஹிப்புர் ரிஃப்க். அல்லாஹ் தாலா மென்மையானவனாக இருக்கிறான், மென்மையானவர்களையும் அல்லாஹ் தாலா பிரியப்படுகிறான் என்பதாகவும் ஹதீஸ்கள் இருக்கிறது. எனவே அதன் அடிப்படையில் இன்றைய சேலஞ்சை நீங்கள் யாரையும் திட்டாமல் உங்களுடைய நாவுகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். சொல்வார்கள் அல்லவா, சிங்கம் என்பதை திறந்து விட்டால் நம்மையே கொன்றுவிடும். அதே போல்தான் நாவு என்பது சிங்கத்தை போல, அதை நீங்கள் அவிழ்த்து விட்டு இஷ்டத்திற்கு நீங்கள் பேசினால் அது உங்களையே அழித்துவிடும் சகோதரர்களே. எனவே இந்த சேலஞ்சை எடுத்துக்கொள்ளுங்கள், அனைவரிடமும் மென்மையாக நடந்து கொள்ளுங்கள். அப்படி நீங்கள் நடந்து கொண்டால் கமாண்டில் எஸ் என்பதாக டைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.